கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவில் நவகிரகங்களில் ராகுக்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா 11 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான கார்த்திகை கடைஞாயிறு விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அலங்கரிக்கப்பட்ட பஞ்சமூர்த்திகள் கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஜெபிக்க நாதஸ்வர மேலதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க தனுர் லக்கணத்தில் நந்தி பெருமான் பொறித்த திருக்கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை செய்விக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 7ஆம் நாளான வரும் 12ஆம் தேதி திருக்கல்யாணமும், 9ஆம் நாளான 14ஆம் தேதி திருத்தேரோட்டம், தொடர்ந்து 10ஆம் நாளான 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய புஷ்கரனுக்கு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனத்தில் ஒரு சேர எழுந்தருள கார்த்திகை கடைஞாயிறு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. 11ஆம் நாளான 16ஆம் தேதி விடையாற்றியும் புஷ்ப பல்லாக்கு வீதி உலா உற்சவத்துடன் கார்த்திகை கடைஞாயிறு பெருவிழா நிறைவு பெறுகிறது.